ஈழதேசத்தின் கதறல். கார்த்திகை காலகாலமாய் கவலைகளை கரைபுரண்டோடச் செய்கிறது. வண்ணமயமான வான்வெளியெல்லாம் வாடிக் கருமை பூக்கிறது. கண்ணீரைச் சொட்டும் வான்மகள் கண்விழி மூட மறுக்கிறாள். சினுங்கித் தீர்க்கும் சிறுபிள்ளை போலே சிந்திடும் துளிகள் சிறுகச் சிறுக மண்மேலே உயர்ந்து வெள்ளம் காட்டாறாய் பாய்கிறது. கிழக்கு வானில் தொட்டு வடமுனையில் முட்டி தலைநகரை எட்டிடவே தாளமுக்கம் தரை நோக்கி நகர்வதாய் முந்தியடித்த செய்திகள் முழங்கிடது. அச்சம் கொண்ட மக்கள் அவரவர் வீடுகளில் முடங்கினரா? இல்லையே. வெள்ளம் பார்த்து உள்ளம் நிரப்பிட விரைந்து சென்றனர் வீதியெங்கும். காற்றின் திசை மாறியது, உயரமாயது ஏறியது. மலையகமெங்கும் மழை ஓவெனக் கொட்டியது. மண் சரிவுக்காய் சிவப்பு எச்சரிக்கை கொடுப்பது என்ன புதிதா? நான் வாழும் வீட்டை விட எனக்கெங்கே பாதுகாப்பு என்று வீட்டினுள்ளே உறங்கிய உறவுகள் ஒரு கணமும் நினைத்திருக்க மாட்டார். மலை உச்சியை கழுவிச் சென்ற மண்ணீர் மலையகத்தின் மாறாத கண்ணீராய் மாறுமன்று. நிசப்தமான இரவின் நிம்மதியின்றிய உறக்கம்தான் நிலையான உறக்கத்தின் தொடக்கமென்று யார்தான் நினைத்திருப்பார்? சூரியன் கூட மறுநாள் சுடர்விட மறுத்தது. சுழல் காற்றின் தாண்டவம் ஈழதேசத்தின் கதறல்களாய் முளைத்தது. பசுமை போர்த்திய இல்லங்கள் எல்லாம் பாலைவன மண்மேடாய் பாசாங்கு காட்டியது. ஓலக்குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கையில் மண்ணை தோண்டத் தோண்ட உடலங்கள் உயர்த்தெழாதா? கண்ணீர் துடைக்க ஒரு கரமாவது நீளாதா? எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தின் உச்சமானது. தேடல்கள் தொடர்கிறது. மலை தேசத்தின் மரண ஓலங்கள் மனிதம் வாழும் மனங்களை குத்தித் துளைக்கிறது ரணங்களாய். இனமத பேதங்கள் அறியாத இயற்கை இருள் தந்ததென்னவோ இலங்கை தேசத்திற்கு. நிதியும் நிவாரணமும் வழமைக்கு மாறாய் கொட்டிக் கிடக்கிறது. மீண்டெழவே அரசும் புது திட்டம் தீட்டுகிறது. இழப்புக்கள் எமக்கென்ன புதிதா? மீண்டெழலாம்.
இழந்த உயிர்கள்தான் திரும்பிடுமா? அமைதி காணட்டும் எம் உறவுகள். இன்னமோர் துயர் வந்துவிடாது முன்னாயத்தமாயிருப்போம். இதயங்கள் கனத்த போதும் இதுதான் விதி என்று நினைத்தே இனிவரும் நாட்களை நகர்த்தத் துணிவோம். ஈழதேசத்தின் கதறல்கள் இன்னும் ஓய்ந்த பாடில்லை.